அன்று போக்குவரத்து காவலர் ஜெயராம் தன் வேலையில் மும்முரமாக இருந்தார். அப்பொழுது அங்கே இருந்த ஜீப்ரா கிராசிங்கில் ஒரு பெரியவர் சாலையை கடந்து கொண்டிருந்தார். அனைத்து வண்டிகளும் பொறுமை காத்த வேளையில் ஒருவன் மட்டும் தன் பைக்கில் வேகமாக ஜீப்ரா கிராசிங்கை கடக்க முற்பட்டான். அப்பொழுது பெரியவர் மேல் இடிப்பது போல வந்தான். பின் அவன் பெரியவரை கடும் சொற்களால் திட்டினான். இதை பார்த்த போக்குவரத்துக் காவலர் ஜெயராமிற்கு கோபம் வந்தது. அவர் அந்த பைக்கில் வந்தவனை பிடிப்பதற்காக சென்றார். ஆனால் அவன் வேகமாக தப்பித்து கிளம்பிவிட்டான். அதே நேரம் அந்த பெரியவர் பொறுமையாக சாலையை கடந்தார். பெரியவரின் இந்த பொறுமை குணத்தை பார்த்த காவலர் மிகவும் ஆச்சரியப்பட்டார். அப்பொழுது சாலையின் ஓரமாக மலைக்கு செல்வதற்கு நோன்பு இருந்து மாலை போட்டிருந்த ஒரு நபர் நடந்து வந்து கொண்டிருந்தார். காவலர் ஜெயராம் அந்த நபரை பெரியவரிடம் சுட்டிக்காட்டி, செய்யாத குற்றத்திற்காக கடும் சொற்களைத் தாங்கிய உங்கள் குணம் அந்த விரதம் இருக்கும் நபரை விட உயர்ந்தது என்று பாராட்டினார்.